தமிழக வானிலை நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 9 காலை பதிவு செய்யப்படும் வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வடகிழக்கு பருவமழை மற்றும் இன்றைய மழைப்பொழிவு குறித்து நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இன்றைய மழைப்பொழிவு எப்படி அமையும் என்பது குறித்து பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவை பொறுத்தளவில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டின் அநேக பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், தென்காசி, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. அதே போல் டெல்டா மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் வடக்கு பகுதியிலும் மழை இருக்கும். தெற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு இருக்கும். மத்திய மாவட்டங்களாம் திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்கும். அதிகாலை வேளையில் புதன்கிழமை 10ஆம் தேதி நாளை அதிகாலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 12, 13, 14 ஒரு நிகழ்வு வருகை தர இருக்கு ஆந்திர பிரதேசம். அந்த நிகழ்வு காற்று சுழற்சியின் இந்நில மழைப்பொழிவை தமிழகத்திற்கு கொடுக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அக்டோபர் 12, 13, 14, 15, 16, 17, 18, 19 என்று மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கும் வட மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 12லேருந்து அக்டோபர் 19 வரைக்கும் ஒரு நிகழ்வு வந்து ஆந்திர பிரதேசம் கடலோரத்திலே அமைந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கும் ஒட்டுமொத்த வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். கேரளா, கர்நாடகாவில் சற்று மழைப்பொழிவினுடைய தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது போல இருக்கும். தென்மேற்கு பருவமழையுடைய தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது போல இருக்கும். இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு செப்டம்பர் 22லேருந்து செப்டம்பர் 28 வரைக்கும் அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்க சாதக அமைப்பை ஏற்படுத்தும். அதுவும் ஆந்திர பிரதேசம் வந்து மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு தான். அதற்கு அடுத்த நிகழ்வு அக்டோபர் 3லிருந்து அக்டோபர் 9 இடைப்பட்ட நாட்களில் அடுத்த நிகழ்வு. 12, 13, 14 வரக்கூடிய நிகழ்வு காற்று சுழற்சியாக இருக்கலாம். அக்டோபர் 22லேருந்து 28 வரக்கூடிய நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ வருவதற்கான சாதகம் தெரிகிறது. அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்வு அது ஒரு சாதாரண காற்று சுழற்சியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற அளவிலேயோ வலுப்பெற்று ஆந்திர பிரதேசத்தின் கடலோரத்திற்கு அருகே வந்து மழைப்பொழிவை தர சாதக அமைப்பை ஏற்படுத்தும்.
அதே போல் அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். அக்டோபர் 9 வரைக்கும் நிகழ்வு மழை. அக்டோபர் 9க்கு பிறகு சீரான தென்மேற்கு பருவமழையை தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா செப்டம்பர் 28லேருந்து வட மாநிலங்களிலிருந்து தென்மேற்கு பருவமழை விலகிவிடும். அதன் பிறகு தென் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். அது அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வடக்கு காற்று வர தொடங்கி வடகிழக்கு பருவமழை அப்படியே திருப்பும். வடகிழக்கு பருவமழையை தொடங்கி தமிழ்நாட்டில் சீரான மழைப்பொழிவை அக்டோபர் மாதம் முழுவதுமாக கொடுத்து கொண்டிருக்கும். அக்டோபர் 18லேருந்து வச்சுப்போம். அக்டோபர் 18லேருந்து அந்த மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவை சீராக கொடுத்துக்கிட்டு இருக்கும். மழை வரும், பெய்யும், போயிட்டே இருக்கும். நிகழ்வுகள் இல்லாத மழைப்பொழிவாக அமையும். நிகழ்வுகள் இருந்தாலும் ஆந்திர பிரதேசம் வடகடலோரத்துக்கு தான் முதல் நிகழ்வு அப்படிங்கிறது போகிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நிகழ்வுகள் எப்படி அமையும், வடகிழக்கு பருவமழை எப்படி அமையும் குறித்து. அதே போல் நவம்பரில் இந்த ஆண்டு நிறைய மழைப்பொழிவு. நவம்பர் 15 தேதியிலிருந்து டிசம்பர் 20 தேதி வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் தென் மாநிலங்கள் இன்று நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நிகழ்வுகள் வரிசை கட்டி வரும். நிறைய நிகழ்வுகள் இந்த ஆண்டு இருக்கும். சிறு நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவை தரும். அதே போல கடலோர மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய நிறைய மழைப்பொழிவு. உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சராசரியை விட சராசரியான மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்களில் சராசரியை விட சற்று கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள் இந்த ஆண்டு சராசரியை விட மிக அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட அதிகமான மழைப்பொழிவை தரும். இதே போலதான் டிசம்பர் மாதத்திலையும் நல்ல மழைப்பொழிவு, நிறைய நிகழ்வுகள் காத்து கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை ஜனவரி 15 வரை தொடரும். தமிழ்நாட்டில் ஜனவரி 15 வரை டெல்டா தென் மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ஒரு பேசும் பொருளாக ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு நிறைய நிறைய மழைப்பொழிவு. அக்டோபர் 20லேருந்து டிசம்பர் சாரி ஜனவரி 15 வரைக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.